பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாத, எந்த ஒரு பத்திரிகையாளரின் கேள்விகளையும் எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர் இருப்பார்னா அது நம்முடைய நரேந்திர மோடி மட்டும்தான். இதே நினைப்போடு அவர் எங்க போனார்னா அமெரிக்கா போனார், வெள்ளை மாளிகைக்கு. வெள்ளை மாளிகையில ஒரு பெண் செய்தியாளர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்தியால மத மோதல்கள் அதிகரிக்கிறதே அப்படின்னு சொல்லி. அவர் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார். இந்தியா வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் வழக்கம் போல நம்மை மிரட்டுவது போலவே நினைத்து அமெரிக்காவில் இருந்த பெண் செய்தியாளரை மிரட்டினார்கள். அதன் பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சர்வதேச பத்திரிகையாளர்கள், சர்வதேச அரங்கமெல்லாம் இந்த பாஜகவினுடைய, இந்த மோடி அரசினுடைய பத்திரிகையாளர்கள் விரோத போக்கை புரிந்து கொண்டு கண்டிக்க தொடங்கிய பிறகுதான் ஐயோ நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சிட்டோம், உணர்ச்சியப்பட்டுட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி மாதிரி எல்லாரையும் நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதன் பிறகுதான் வந்துச்சு.
எங்க வேணாலும் நம்ம மேல கேஸ் போட முடியும். இந்தியாவில் உள்ள எந்த ஸ்டேட்லனாலும் கேஸை போட்டு நாளைக்கு இங்க இருக்கக்கூடியவங்க மேல அங்க டெல்லியில கூட அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றதுக்கான பவர்ஸ் இருக்கு. இப்போ ஐடி ஆக்ட்ல ஜீரோ எஃப்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஸ்டேட்ல எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்க கன்னியாகுமரியில நடந்த சம்பவத்துக்கு காஷ்மீர்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்க ஒரு எஃப்ஐஆர் போடலாம். அவன் நினைச்சான்னா அந்த எஃப்ஐஆரை வந்து கன்னியாகுமரிக்கு மாத்தி போட்டு விட்டு திருப்பி அந்த எஃப்ஐஆர் அங்க ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. ஒருவேளை அப்படி இல்லாம காஷ்மீர்லயே அந்த வழக்கு பதிவு பண்ணி அவங்களே விசாரிச்சு நம்மளை ரிமாண்ட் பண்றது கூட ஐடி ஆக்ட்ல பவர்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு மோசமான ஒரு அடக்குமுறை சட்டம்.
தந்தை பெரியார் ஒரு முறை சொன்னார், நானே எழுதி, நானே பிழை திருத்தம் செய்து, நானே அச்சு கோர்த்து, நானே அச்சிட்டு, நானே அதை படிக்கும் நிலை மட்டுமே வந்தால், நான் மட்டுமே படிக்கும் நிலை வந்தாலும் நான் பத்திரிகையை நடத்தி கொண்டே இருப்பேன். காரணம் நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அப்படி என்று அவர் சொன்னார். ஸோ எந்த இடர்பாடுகள் வந்தாலும், எத்துணை சிக்கல்கள் வந்தாலும் தொடர்ந்து ஊடகப் பணியை செய்வேன் என்று சொன்ன பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு ஒன்றிய அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக இங்கே திரண்டு நிற்கிறது. இது ஒரு தொடக்கம்தான். தொடர்ச்சியாக நீங்க பத்திரிகை சுதந்திரத்தை வந்து நசுக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கே ஒரு பிரதமர் மறுக்கிறார். இந்த இந்தியாவில் இதுவரைக்கும் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாத ஒரு பத்து எந்த ஒரு பத்திரிகையாளரிடமும் பத்திரிகையாளரின் கேள்விகளையும் எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர் இருப்பார்னா அது நம்முடைய நரேந்திர மோடி மட்டும்தான். இதே நினைப்போடு அவர் எங்க போனார்னா அமெரிக்கா போனார், வெள்ளை மாளிகைக்கு. வெள்ளை மாளிகையில ஒரு பெண் செய்தியாளர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்தியாவில் மத மோதல்கள் அதிகரிக்கிறதே அப்படின்னு சொல்லி. அவர் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார். இந்தியா வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் வழக்கம் போல நம்மை மிரட்டுவது போலவே நினைத்து அமெரிக்காவில் இருந்த பெண் செய்தியாளரை மிரட்டினார்கள். அதன் பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சர்வதேச பத்திரிகையாளர்கள், சர்வதேச அரங்கமெல்லாம் இந்த பாஜகவினுடைய, இந்த மோடி அரசினுடைய பத்திரிகையாளர்கள் விரோத போக்கை புரிந்து கொண்டு கண்டிக்க தொடங்கிய பிறகுதான் ஐயோ நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சிட்டோம், உணர்ச்சியப்பட்டுட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி மாதிரி எல்லாரையும் நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதன் பிறகுதான் வந்துச்சு. அர்னாப் கோஸ்வாமி போன்றவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, மகாராஷ்டிரா அரசால் கைது செய்யப்பட்ட போது காட்டிய வேகம், அவரை விரைவில் மிக விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கு காட்டிய வேகத்தை இவர்கள் வந்து நியாயம் கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அதே வேகத்தை காட்டுறாங்க. சித்திகா பானை பத்தி சொன்னாங்க, யுஏபிஏ சட்டத்தில் சித்திகாப்பான் அடைக்கப்பட்டதெல்லாம் பெரும் கொடுமை. ஸோ இந்த கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அது அடுத்த கட்டமாக டிஜிட்டல் மீடியாவிற்கு வந்திருக்கிறது. டிஜிட்டல் மீடியாவில் தொடர்ச்சியாக பல வீடியோக்கள், இங்கே கரிகாலன் அந்த பிரச்சனையை சந்திச்சிருக்கிறார், பல தோழர்கள் எல்லாருமே மைனர் இருக்கிறார், எல்லாருக்குமே தெரியும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வீடியோக்கள் என்னுடைய வீடியோக்களையும் தூக்க சொல்லி மெயில் வந்துச்சு. ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் பாஜகவுக்கு எதிராக கேள்வி கேட்ட வீடியோவாக இருக்கும், அல்லது பாஜகவை இங்கே மறைமுகமாக ஆதரிக்கக்கூடியவர்களை விமர்சித்த வீடியோக்களாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய மிரட்டல்கள் போக்க பார்க்க முடிகிறது. நேரடி மிரட்டல்களை தாண்டி மறைமுக மிரட்டல்கள் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை மட்டும் நான் சொல்லிட்டு மற்றவர்களுக்கு வழி கொடுத்துட்றேன். மறைமுக மிரட்டல் இன்றைக்கு டிஜிட்டல் மீடியாவில் என்னவா நடக்குது அப்படின்னா, நீங்க பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் அல்லது மோடியை விமர்சித்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் பரவலான பார்வையாளர்களை பெறாத வகையில் தொழில்நுட்பத்தால் முடக்கப்படக்கூடிய ஒரு வேலையும் இன்றைக்கு பாஜக அரசு, மைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் மீடியாவை முடக்கும் இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேண்டும். ஏன்னா இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நடத்தக்கூடியது. ஒரு பெரிய பெரும் பணத்தோடு அல்லது பெரும் ஒரு ப தொழிலாளர்களை வைத்து ஒரு நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய மீடியா அல்ல. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கூட தங்களுடைய குரலை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மீடியாவாக இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா இருக்கின்ற பொழுது அதையும் நசுக்கக்கூடிய ஒரு குரல்கள் இங்கே அதிகரித்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்திற்கும் ஒரே பதில், உரக்கச் சொல்லக்கூடிய பதிலாக இருப்பது நம்முடைய ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஓரணியில் நிற்போம். ஒன்றிய பாசிச பாஜக அரசின் பத்திரிகையாளர் விரோத போக்கை தொடர்ந்து எதிர்ப்போம், முறியடிப்போம். நன்றி.
பிஎன்எஸ் ஒன் ஃபிஃப்டி டூ செக்ஷனில் வரதராஜ் சார் மேலேயும் கரண் தப்பர் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த பிஎன்எஸ் ஒன் ஃபிஃப்டி டூ வந்து முன்னாடி வந்து ஆங்கிலேயர்கள், அதாவது கிழக்கிந்திய கம்பெனி வந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ ஆக்டை தான் வந்து இவங்க வந்து மாடிஃபை பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவும் ஐடி ஆக்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ஏயும் சேர்த்து ஒரே செக்ஷன் ஆக்கி ஒன்று இந்த ஒன் ஃபிஃப்டி டூ போட்டிருக்காங்க. அது வந்து கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வரப்பட்ட சட்டம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏன்றது. இது வந்து குஜராத் கம்பெனி கொண்டு வந்த சட்டம் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ வந்து ஒன் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ வந்து சட்டத்தை வந்து பீகாரில் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே கொண்டு வந்து கேஸ் போட்டிருக்காங்க. பீகாரில் போட்ட ஒரு கேஸுக்காக அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஆக்டை வந்து ச ரொம்ப தப்பாக பயன்படுத்துகிறாங்க, இந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆர்டர் கொடுக்குது. அந்த சட்டம் த தவறாக பயன்படுத்தப்படுது. ஏன்னா கிழக்கிந்திய கம்பெனி வந்து அவங்க அரசாங்கத்துக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, யாரும் செயல்படக்கூடாது, ஒரு போராட்டம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக மக்களுடைய குரலை நசுக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் இது. அதே தான் இப்போ குஜராத் கம்பெனி வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே கொடுத்ததுக்கு அப்புறமும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுக்கல, அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த சட்டத்தை ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐடி ஆக்டில் சிக்ஸ்டி சிக்ஸ் ஏ ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து இவங்க வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஏன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டமும் அதே மாதிரி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொண்டு வந்தக்கூடிய சட்டத்தை விட மோசமான சட்டமாக இருக்குது. இவங்க நினைச்சாங்கன்னா எங்கே வேணாலும் கேஸ் போட முடியும். இப்போ நமக்கு கவர்மெண்ட் வந்து ஒன்றும் பெருசாக பத்திரிகையாளர்களுக்கு பெருசாக வழக்குகள் தொடர்றது இல்லை, வைக்கிறது இல்லைன்றதுனால வந்து நம்ம போராடாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த தொழில்நுட்ப சட்டப்படி எங்கே வேணாலும் நம்ம மேலே கேஸ் போட முடியும். இந்தியாவில் உள்ள எந்த ஸ்டேட்லனாலும் கேஸை போட்டு நாளைக்கு இங்கே இருக்கக்கூடியவங்க மேலே அங்கே டெல்லியில் கூட அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறதுக்கான பவர்ஸ் இருக்குது. இப்போ ஐடி ஆக்டில் ஜீரோ எஃப்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த ஸ்டேட்டில் எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் கன்னியாகுமரியில் நடந்த சம்பவத்துக்கு காஷ்மீரில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அங்கே ஒரு எஃப்ஐஆர் போடலாம். அவன் நினைச்சான்னா அந்த எஃப்ஐஆரை வந்து கன்னியாகுமரிக்கு மாற்றி போட்டு விட்டு திருப்பி அந்த எஃப்ஐஆர் அங்கே ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. ஒருவேளை அப்படி இல்லாமல் காஷ்மீர்லேயே அந்த வழக்கு பதிவு பண்ணி அவங்களே விசாரித்து நம்மளை ரிமாண்ட் பண்ணுறது கூட ஐடி ஆக்டில் பவர்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு மோசமான ஒரு அடக்குமுறை சட்டம். இந்த அடக்குமுறை சட்டத்தில் ஐடி ஆக்டில் இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் வந்து அந்த பத்திரிகையாளர்களுக்கு எதிராக இருக்குது. குறிப்பாக வந்து பிரிண்ட் மீடியாவோட டிஜிட்டல் மீடியாவுக்கு ஒரு குரல் வலையை நசுக்கிற சட்டமாக இருக்குது. இது எதிர்த்து போராடக்கூடிய நிலையில் இன்றைக்கி நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்காக வந்து நாங்களே ஏற்கனவே இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக ஒரு வக்கீல்கள் குழுவை நியமித்து இந்த சட்டத்தை பற்றி ஒரு பரிசீலனை பண்ணி இதை வந்து ஒன்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதோ இல்லை மத்திய அரசுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்கறது சம்மந்தமாகவும் நாங்கள் ஒரு ஆலோசனை பண்ணி பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதையும் ஒரு ஒரு வழக்காக கொடுக்கறதுக்கும் பிளான் பண்ணிச்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த சட்டத்துக்கு எதிராக போராட நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். யார் போராடினாலும் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறோம். தேவையான உதவிகளையும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் உங்களுக்கு செய்யுன்றது உறுதி கூறி இந்த சட்டத்தை வந்து மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெறணும். அது மட்டும் இல்லை, இந்த சித்தார்த் வரதராஜன் கேஸில், வரதராஜன் அண்டு கரண் தாப்பர் கேஸில் சுப்ரீம் கோர்ட் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க, ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒன் டுவெண்ட்டி ஃபோரை வந்து ரத்தே பண்ணியாச்சு. அப்புறம் ஏன் வந்து அதே மாதிரி உள்ள செக்ஷனை வந்து இவங்க வந்து இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் பெண்டிங் வச்சிருக்கிறாங்க. அந்த கேஸ் அந்த செக்ஷனை வந்து மறுபரிசீலனை பண்ணுறதுக்கான ஒரு பெண்டிங் வச்சிருக்கிறாங்க. ஆனால் போலீஸ் விசாரணைக்கு நீ ஆஜராகு, உனக்கு பெயில் மட்டும் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகணுன்றது இல்லை, இந்த கேஸ் முடியதுக்கு அப்புறம் கூட போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகுன்னு சொல்லியிருக்கலாம். அந்த அதனால அந்த கத்தி எப்போதும் நமக்கு கழுத்துக்கு தொங்கிட்டு தான் இருக்குது. இந்த கத்தியை அகற்றணும்னு நம்ம தொடர்ந்து போராடி தான் ஆகணும். இந்த போராட்டம் இதோடு நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து உங்கள் போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்துங்க. அந்த போராட்டம் சட்ட போராட்டமாக இருந்தாலும் என்ன போராட்டத்துக்கும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் உறுதுணையாக இருக்கும். நாங்களும் உங்கள் கூட இணைந்து போராட தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.